தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ்துறையும் அணிந்து நடத்திய கல்லூரி மாணவர்களுக்கான இலக்கிய போட்டிகளில் சிறந்த படைப்புகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது மாணவ மாணவிகளின் கலை மற்றும் இலக்கிய திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ் துறையமடைந்து கல்லூரி மாணவர்களுக்கான இலக்கிய போட்டிகள் கடந்த மாதம் நடைபெற்றது கவிதை ஓவியம் பேச்சு உள்ளிட்ட திறன்களில் பல்வேறு தலைப்புகளிலான போட்டிகளும் மாணவர்கள் தங்களது தனித்திறன்களை வெளிப்படுத்தும் விதமாக ஓரள் நாடகமும் நடைபெற்றது இளம் தலைமுறை மாணவர்களின் இலக்கிய திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக நடைபெற்ற இதில் கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு கல்லூரிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் இந்நிலையில் இதில் சிறந்த படைப்புகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் விழா இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாக அரங்கத்தில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் மொழித்துறை தலைவர் முனைவர் காயத்ரி அனைவரையும் வரவேற்று பேசினார் நளினி வெள்ளியங்காட்டான் சமூகநல அறக்கட்டளை நிர்வாகிகள் சுத்ரா ராஜேஸ்வரி பாவலர் கோமகன் நினைவு அறக்கட்டளை ஷீலா கோமகன் சீனிவாசன் பாக்கியம் நினைவு அறக்கட்டளை ஜனார்த்தரன் எக்யூப்மெண்ட்ஸ் நஜூமுதீன் கே பாலதண்டாகஸ்காப் மாநில துணைத் தலைவர் சோலூர் சுப்பிரமணியன் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற மாநில செயற்குழு உறுப்பினர் எழுத்தாளர் பாலச்சந்திரன் குணசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பேசினார் அப்போது பேசிய அவர் தமிழகத்தை உருவாக்க தமிழக அரசு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர் போதைப் பொருளை ஒழிக்க கல்லூரி மாணவ மாணவிகள் துணை நிற்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார் இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கலை இலக்கிய பொறுமன்றம் துணைத் தலைவர் கவிஞர் கண்மணி ராசா சிறப்புரையாற்றினார் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக ஓரில் நாடகத்தில் தனியாக மேடைக்கு வந்த மாணவ மாணவிகள் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகளையும் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வுகளையும் தத்ரூப நாடகங்களாக தனியே நடித்து அசத்தினர் ஒரு தொற்று நோய் புற்றுநோய் போல் இதை போதை பொருட்கள் கலாச்சாரம் தலை கொண்டிருக்கின்றது உங்களை எல்லாம் பார்க்கும் போது என் அன்பு சகோதரிகள் சகோதரர்களை பார்க்கும் போது உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி நாடகங்களையும் ஓரங்க நாடகங்களையும் நடத்தி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் அதே மாதிரி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் போதைப்பொருளுக்கு பொருளுக்கு எதிராக தொடர்ந்து போராடிக் கொண்டிருக்கின்றார் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலே முன்னேற்றம் காண வேண்டும் அனைத்து துறைகளிலுமே நீங்கள் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக இரவு பகலும் பாராட்டி பாடுபட்டு கொண்டிருக்கின்றார் அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு தரிந்து இந்த போதைப் பொருட்களுக்கு எதிராக நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும் போதைப் பொருட்கள் தமிழகத்தை உருவாக்க பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன் அந்த வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ நீங்கள் எல்லாம் பேசி விட்டு சென்றிருக்கிறீர்கள் நீங்கள் அனைத்து கல்லூரிகளில் நீங்கள் பல்வேறு கல்லூரிகளில் இருந்து வந்திருக்கிறீர்கள் ஒரு மனிதன் அழிவது இந்த போதை பொருட்களால் தான் அதற்காக நீங்கள் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன் அந்த ரமணி ஐயா சொன்னாரு இந்த புதிய கல்விக் கொள்கை தொட்ட அதே மாதிரி இந்த நிதியுதவி எல்லாம் தரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மை மக்களுக்கு கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் மத்திய அரசு வந்து தடை செஞ்சிருக்கிறாங்க அந்த நிதியை அல்ல சிறுபான்மை மக்களுக்கு பெரும்பான்மை மக்களுக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் கொடுக்கவில்லை என்றாலும் சரி தமிழகத்தில் உள்ள அனைவரும் கல்வி கற்க வேண்டும் உயர்ந்த உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும் கல்வியிலே தொழில் வாழ தொழில் வளர்ச்சியிலே அனைத்து துறைகளில் முன்னேற வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் நிதியை கொடுத்து எங்கள் ஊக்கம் அளித்திருக்கிறார்கள் இந்த இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டது மிக சிறப்பானது போதைப் பொருளுக்கு எதிராக நாம் எல்லாம் இன்று இன்று முதல் நாம் ஒரு பிரச்சாரம் செய்வோம் போதைப் பொருட்கள் தமிழகத்தை உருவாக்க பாடுபடுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நேற்று வரை இந்தியா தேசம் இந்தியர்களால் போகிறதா காஷ்மீர் செடிகள் மலர் தயாரிப்பதை மறந்துவிட்டது வெடிகுண்டுகளை தயாரித்துக் கொண்டிருக்கிறது

மாணவர்களுக்கும் அரிசிகளையும் அனைத்துக் கொண்டு வைக்கக்கூடிய நன்றி அடுத்ததாக முதல் இடம்பெற்ற தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக பயின்று ஒன்று நான்காம் ஆண்டு பயின்ற எடுத்து ஆன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள வெடிஞ்சிடும் அறிவாலா நீதி முதலாவது நடந்து கொண்டிருக்கிறார் அவருக்கு தன்னுடைய அன்பும் வாழ்த்தும் அடுத்திய கல்லூரி இவர் ஜெய் ஸ்ரீராம் பொறியியல் கல்லூரி